அரசியல் அதிகாரம் நிகழ்ச்சியில இப்போ ஒரு சிறப்பு அழைப்பாளரை நம்ம பார்க்க போறோம். சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர் திரு பாக்கி அவர்களை இந்த நிகழ்ச்சியில சந்திக்க இருக்கிறோம். அவரோட பல்வேறு அரசியல் கருத்துக்களை கேட்டறிய இருக்கிறோம். வணக்கம் சார்.
புதுவ நேரம் வணக்கம் சார்.
அனல் பறக்கும் அரசியல் களத்துல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அனைத்து கட்சிகளும் பல்வேறு வியூகங்களை வகுக்கிறாங்க. இந்த நிலையில சசிகலா அம்மையார் வந்து 2-3 நாட்களுக்கு முன்பு என் தலைமையில தேர்தலை சந்திக்க போறோம்னு சூசகமா சொன்னாங்க. அதன் பிறகு ஒரு புதிய கட்சி தொடங்க இருப்பதாக கூட சொல்றாங்க. அந்த புதிய கட்சி அதாவது எப்ப தொடங்க போறாங்க, அந்த கட்சியுடைய பெயர் என்னவா இருக்கும்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பு எதிர்பார்ப்பு இருக்கு. அனைத்து கட்சிகளும் அதை உற்று நோக்குறாங்க. என்ன கட்சியாக இருக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய அரசியல் வருகை இப்போ இந்த நேரத்துல தேவையா, சாத்தியமா?
இப்போ என்ன பார்க்க போறதுன்னா, ஏற்கனவே வந்து நம்ம பேசியிருந்தோம், ஒரு காணொலியில பேசியிருந்தோம். அதாவது சசிகலா அம்மையார் வந்து எந்த ஒரு கட்சி கிடையாது, சின்னம் கிடையாது. அந்த அம்மா வந்து கட்சியில யாரும் சேர்க்கிற அளவுக்கு முனையம் காட்டல, முனைப்பு எடுக்கல, முனைப்புன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எடுக்கல, விருப்பம் காட்டல அப்படின்னு சொல்லியிருந்தது.
விருப்பம் காட்டல,
இப்போ அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அம்மாவின் பேர்ல அப்படியே, ஏன்னா ஏற்கனவே அமமுக எப்படி ஆரம்பிச்சாங்களோ
இது அம்மா அதிமுக
இல்லைங்க, அதுதான் அமமுக இருந்ததுல முன்னாடி.
ஆமா,
இப்போ டிடிவி தினகரன் கட்சியில நீக்கணும்னு அமமுகன்னு சொல்லிட்டாங்க, அவரு தனியாக ஆரம்பிச்சாச்சு.
ம்
இப்போ அம்மையார் சசிகலா அவர்களை நீக்கணும்னையும் இப்போ அம்மா அப்படின்ற பேர்லயே ஆரம்பிக்கிறார். திருப்பி இவங்க அம்மாவும் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த அந்த சூழ்நிலை போய் இருக்குது. இப்போ அதுலயும் பேருக்கு வந்து திட்டமிட்டுங்கிறாங்க இன்னும், அது ஒன்றும் முழுமையாக்கல.
ம்
வருகிற அம்மாவுடைய நினைவு, அதாவது செல்வி முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவு அன்னைக்கு தான் வந்து அந்த நாளை வந்து திட்டமிடுறாங்க.
இப்போ வர்ற 24ஆம் தேதி
அன்னைக்கு தான் அறிவிக்க போறாங்க,
என்ன கட்சின்னு அறிவிக்க போறாங்க.
இப்போ அந்த சூழ்நிலை நிற்குது. சரி, இப்போ இந்த சூழ்நிலையில இப்போ ஏற்கனவே இருந்த இந்த அதிமுக கட்சியில வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் இருந்தாங்க, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களும் இருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அந்த கட்சியில் சேர்க்கலன்னு சொல்லியிருந்தோம். இவங்க ரெண்டு பேருமே ஒரு எந்த சின்னமும் இல்லை. அப்போ முனைப்பு காட்டல யாரு? பாஜக வந்து சேர்க்கணும்னு சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி சேர்க்கல அப்படின்னு இருந்தது.
எடப்பாடி பழனிசாமி
ஆனா இந்த சூழ்நிலை இவங்க கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா முக்குலத்தோர் வாக்குகள் அனைத்து இங்க சாரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எங்க சாரம்?
இங்க சாரும் இல்லையா? இவங்க முக்குலத்தோர் யாருன்னா இப்போ அம்மையார் சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் வந்து அங்கதான் வரும்.
சசிகலா அங்கதான் வரும்.
இப்போ டிடிவி தினகரன் அந்த பக்கம் இருக்கிறாரு,
பாஜக என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்கு.
என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. இப்போ டிடிவி தினகரன் அவருக்கும் வந்து இந்த முக்குலத்தோர் ஓட்டு இருக்குதாங்க.
ஆமா,
ஏற்கனவே ஒரு சில பேர் அங்க இருக்கிறாங்க, எங்க அதிமுக இருக்கிறாங்க, முக்குலத்தோர் வாக்கு இருக்குது. ஆனா செல்வி ஜெயலலிதா அவர்களும் அவன் ஐயாவுடைய திருவுருவ சிலைக்கு, யாருன்னா நம்ம தேவருடைய திருவுருவ சிலைக்கு தங்க கவசம் வாங்கி கொடுத்தாங்க. அதே போல கௌரவமா அவர் அம்மா எப்படி வந்து தங்க கவசம் வாங்கி கொடுத்தாங்களோ அதே போல முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களும் அதே மாதிரி வெள்ளி கவசம் வாங்கி கொடுத்தாரு. முக்கியமா ஏன்னா அந்த சமூக சார்ந்தவன்னு சொல்லக்கூடிய இருக்குது. இருந்தாலும் தேவருமே மிகப்பெரிய பற்று கொண்டாளர் அப்படின்னு இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு இவங்க கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா, ஒண்ணு இவங்க ரெண்டா ஒன்னா சேர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் ஒன்னா சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. கட்சி ஆரம்பிக்க முடிவு பண்ணிட்டாங்க அவங்க. ஆனா ரெண்டு ஒன்னா சேரானா நமக்கு தெரியல. அது இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துருக்குது. ஒருவேளை தவெக போனான்னா அனைத்து வாக்குகளும் தவெக போனா சாரும்.
முக்குலத்தோர் வாக்கு, ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவுடைய ஆதரவு வாக்கெல்லாம் தவெகவுக்கு போ.
வாக்கு சார் சசிகலா கண்டிப்பா சாரும், 100க்கு 90% சாரும். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் போல ஒரு உண்மை விசுவாசி ஒரு கட்சிக்கு அமையறதுக்கு வாய்ப்பு கிடையாது,
உண்மை.
கிடையாது. ஏன்னா சற்று சில நாட்கள்ல, சில தினங்கள், சில மாதங்கள்ல வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுக இருந்து ஓபிஎஸ் ஓட பேச போறேன் சேர்க்கணும் சொன்னதுக்கே உடனே கட்சி விட்டு நீக்கினாங்க. உடனே டக்குன்னு போய் தாவேகால சேர்ந்துட்டாரு, செங்கோட்டை சேர்ந்துட்டாரு.
செங்கோட்டையன்
அப்போ அவர் விசுவாசியானா விசுவாசியா இருந்தாரு. அவர் விசுவாசி நான் இல்லைன்னு சொல்ல வரல, விசுவாசியா இருந்தாலும்
தவெக சேர்றதுக்கு முன்னாடி அதிமுக விசுவாசியா இருந்திருக்கிறார்.
விசுவாசியா இருந்தாரு. சில நாட்கள் சேர்ந்ததுக்கு அப்புறம் பாக்கெட்ல அம்மா போட்டோ வச்சுட்டு சுத்தி இருந்தாரு.
அந்த கொஞ்சம் கொஞ்சம் பாசம் இருந்துச்சு, கொஞ்சம் பற்று இருந்திருக்குது.
இருந்துச்சு, இருந்தது. இப்போ இல்ல, இப்போ
அப்புறம் விமர்சனம் பண்ணதுனால எடுத்துட்டாரு.
எடுத்துட்டாரு. இப்போ தலைவர் சொல்றதுதான் தலைவர் சொல்றாரு. மிகப்பெரிய தலைமையா இருந்தது அம்மா. அது முன்னாடி ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான் இருந்தாங்க. அப்படியா இருந்து போச்சு. இப்ப இந்த சூழ்நிலை இவங்க இத்தனை ஆண்டுகா அதாவது கிட்டத்தட்ட அவர் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க இல்லையா, கரை வேஷ்டி கட்டாதீங்கன்னாங்க. அதிமுக கரை வேஷ்டி கூட கட்டக்கூடாது, கொடி கார்ல பறக்கூடாது அப்படின்னு ஒரு காய் வேஷ்டி கட்டி செஞ்சிருந்தாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள்.
இப்போ அப்படிதான் இருக்காரு.
இருக்கிறாரு இல்ல, அப்படிதான் இருந்தாரு. நாடாளுமன்றத்துக்கு அதாவது சட்டமன்றத்துக்கே அந்த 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 உடைதான் அணிஞ்சுட்டு போனாரு.
சட்டமன்றத்துக்கு
இந்த சூழ்நிலை இருந்தது. ஆனா இருந்தாலும் மாற்று கட்சி ஆரம்பிக்கல, மாற்று கட்சி போய் சேரல. தொடர்ச்சியாக அதிமுக தொடங்கல, கட்சி ஆரம்பிக்கல, கட்சியில சேரல, இயக்கமும் ஆரம்பிக்கல.
தனி கட்சியை தொடங்கல.
ஆனா அதிமுக ஒருங்கிணைக்கணும், அதிமுக சேரணும்.
அவருடைய ஒரே கொள்கை வந்து இதுதான் விஷயம். அதான் அது ஒரு
எனக்கு பதவி இருக்குதோ இல்லையோ, நான் வந்து கட்சியின் விசுவாசி. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க எப்படி அதுல பொருளாதார பதவி இருந்தாரோ அவரு, முன்னாள் பொருளாளர் தான் இருந்தார் அவரு. அந்த பொருளாளர் பதவி இருக்கும்போது கூட கணிசமான தொகையை அவர்கிட்ட கொடுக்கும்போது அந்த தொகையை வந்து அதிகப்படுத்தி கொடுத்தாரா தவிர அங்கிருந்து குறைக்கல, பொய் கணக்கு எழுதல.
ஆமா ஆமா.
அவர் 3 முறை முதலமைச்சர் இருந்தார் அவரு. அப்போ கொடுத்த பதவியை திருப்பி எடுத்து கொடுத்துட்டாரா தவிர அந்த பதவி எடுத்துக்கல.
இல்ல, அன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழல் வேற இல்லையா, இன்னைக்கு இருக்கிற சூழல் வேற இல்லையா, அது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல உண்மை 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 இல்ல உண்மை உண்மை.
இப்ப அன்னைக்கு ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த நீதிமன்ற வழக்கு சம்பந்தமா ஓபிஎஸ் வந்து தற்காலிக முதல்வரா போட்டு போனாங்க. திருப்பி வந்தாங்க, அந்த பதவி திருப்பி கொடுத்துட்டாரு. திருப்பி போனாங்க, திருப்பி கொடுத்தாங்க, திருப்பி போனா திருப்பி, இப்படி பல முறை நடந்தது. அப்போ நம்பிக்கைக்குரிய விசுவாசியா ஓபிஎஸ் இருந்தார். ஆனால் இன்றைய இருக்க காலம் சூழல் வேற இல்லையா?
இன்னைக்கு விசுவாசம் தானே இருக்கிற அவரு. இப்ப என்ன அவர் விசுவாசம் என்ன குறைஞ்சிச்சு?
இல்ல அவரை சொல்லல, அந்த அது போல அவரை போல இப்போ வேற யாரும் இல்ல இல்லையான்னு சொல்ல வரேன்.
இல்ல, அதான் சொல்ல வரேன். இப்ப அதனாலதான் விசுவாசியா இருக்கிறான்னு சொல்ல வரேன். அதனால முக்குலத்தோர் மட்டும் கிடையாது, அவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா அனைத்து வாக்குகளும், ஏன்னா செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்களாலதான் வந்து இவங்க சிறைக்கு போனாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தானே, தோழி தானே இவங்க.
ஆமா சரி, இப்போ ஓபிஎஸ் வந்து சசிகலாவோட இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்ல ஓபிஎஸ் இன்னொரு கட்சி தொடங்க போறது வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ரெண்டு பேரும் சேர்த்து வாய்ப்பு இருக்குது, இருக்குது, அதிகமா இருக்குது, நடக்குது.
அதிகமா இருக்கா? பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு கூட எங்களுக்கு வருது.
ஆமா, உள்ளுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குது, வெளிப்படையா இல்ல, உள்ளுக்குள்ள நடந்துருக்கு. ஏன்னா
இப்ப சசிகலா சொன்ன ஓபிஎஸ் கேட்பாரா?
கேட்டுதான் ஆகணுங்க. கேட்கறதா கேட்கறது கிடையாதுங்க, எனக்கும் தானே இது. நான் இப்போ
இல்ல, ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களை ஒருங்கிணைக்கணுங்கிறது தான் அவருடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, இப்போ
இப்ப சசிகலாவோட இணைஞ்சிட்டாங்கன்னா, சசிகலா புதிய கட்சி தொடங்குறாங்க, அம்மா அதிமுக ஒரு கட்சி தொடங்க போறதா ஒரு விஷயம் வருது. ஒருவேளை ஓபிஎஸ் அங்க போய் சேர்ந்துட்டா இங்க அதிமுக வாக்குகள் சிதறப்படாதா, பிரியாதா?
100% செதறுங்க, செதறிடும்.
அப்போ ம்
ஏன்னு கேளுங்க, நான் ஏற்கனவே போன காணொலி ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லியிருப்பேன்.
ம்
அதிமுக உண்மை தொண்டர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்களும் அம்மாவுடைய தொண்டர்களும் ஓபிஎஸ் கூட இருக்கிறாங்க. ஓபிஎஸ் இருக்கிற அவரோடு இருக்கிறாங்க.
ம்
ஆனா இருந்தாலும் இங்க ஏன் இருக்கிறாங்கன்னா அந்த சிம்பிளுக்காக மட்டும் தான் இருக்கிறாங்க. இரட்டை என்ற ஒரு சிம்பிளுக்காக தான் இருக்கிறாங்க. அந்த சிம்பிள் முடங்கிட்டுமே இப்போ
ம்
பல்வேறு வழக்குங்க போய் இதுல அந்த சிம்பிள் உடனே இப்ப தேர்தல் ஆணையம் முடங்கினா பாருங்க, என்ன நடக்குது மட்டும் பாருங்க, உடனே அங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா.
அங்க
ம் ம்
அதிமுக என்கின்ற மிகப்பெரிய கோட்டை தகர்த்தப்படும்.
இல்ல, ஒருவேளை அது நடக்காது இருந்தாலும் ஒரு
இல்லைங்க, அதான் சொல்ல வரேங்க. நான் நடந்துட்டா சொல்ல, முடிக்கிட்டா சொன்ன, முடக்கிட்டா, அந்த சிம்பிளை முடக்கிட்டா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ம் ம் அப்ப அந்த சிம்பிள் எங்க இருக்குதோ, எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் தான் தொண்டர்கள் இருப்பாங்களா?
உண்மை இல்ல, உண்மை தொண்டர்கள் கிடையாது அங்க கூட விசுவாசிகள்.
அப்படிதான் எடுத்துக்கணுமா? ஓகே.
அது அவங்களுடைய, அது இப்போ எடப்பாடி பழனிசாமி உருவாக்குன சிம்பிள் கிடையாது, அம்மா செல்வி ஜெயலலிதா உருவாக்குன சிம்பிள் கிடையாது.
இல்ல நான் அப்படி
அது வந்து முன்னாள் முதல்வர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தலைவர் உருவாக்குன சிம்பிள் அது.
தலைவர் தலைவர்
அந்த சிம்பிளுக்கு இன்னும் கூட பாருங்க, பல்வேறு நபர்கள் கையிலேயே குத்தி நிற்பாங்க பச்சைய.
இல்ல நான் அப்படி கேட்கல. அதாவது அந்த இரட்டை இலை சின்னம் எந்த பக்கம் இருக்கோ, இப்ப இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, அதிமுக இங்க இருக்குது அந்த சின்னம் இப்போது வரைக்கும். ஒருவேளை வேற ஒரு ஓபிஎஸ்கோ உதாரணத்துக்கு ஒரு நீதிமன்ற வழக்கு ஓபிஎஸ் பக்கம் சாதகமா வெற்றின்னு வந்து அந்த சின்னம் இவருக்கு தான் போகணும்னு வந்தா அதிமுக தொண்டர்கள் இரட்டையில சின்னம் எங்க இருக்கோ அங்கதான் நம்ம ஓட்டு போடணும், அங்கதான் நம்ம போகணுன்ற மனநிலை வந்துருவாங்களா?
100% வந்துருவாங்க, 100%.
வந்துருவாங்களா? இல்ல எடப்பாடி தான் கட்டுக்குள்ள வச்சிருக்காரு கட்சியை,
கட்சி வச்சுக்கோங்க, நீங்க யாரை வச்சிருப்பீங்க?
தொண்டர் கூட கட்சியை கட்டுக்குள்ள வச்சிருக்கதா சொல்றாரு.
வாய்ப்பு கிடையாதுங்க.
இல்ல சொல்றாரு அவரு.
இல்ல வாய்ப்பு கிடையாதுங்க. வச்சிருக்கலாம். கட்சியில வந்து சிம்பிள் தான் கூட வந்து நின்னுங்கிறாங்க. நீங்க அந்த சிம்பிள் அங்க போய் தாண்டி பார்க்கட்டுமே, சிம்பிள் தாண்டி போய் கட்சியில சிம்பிள் முடுக்குறாங்க.
ஒரு அங்கீகாரமே அந்த சிம்பிள் தான்.
முதல்ல சிம்பிள் தான்.
ஆமா,
சிம்பிள் இப்போ ஓட்டு எங்க யாருக்கு போடுவாங்க?
ரெட்டைலைக்கு தான் போடுவாங்க, ரெட்டைலைக்கு தான் போடுவாங்க.
இப்ப நல்லா கவனிச்சுங்க, இப்ப நல்லா கவனிச்சுங்க. இரண்டாவது இடத்துல வந்தாரு ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழம் சின்னத்துக்கு.
அறியப்படாத ஒரு பிரபலமா இல்லாத ஒரு பலாப்பழத்துக்கே ராமநாதபுரம் தொகுதியில நின்று இரண்டாவது இடத்துல வந்தாரு, அதிகப்படியான வாக்குகளை பெற்றாரு.
ஒண்ணுமே இல்லை, சும்மா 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 ஒரு பலாப்பு நின்று நடந்து வந்தாரு, வாக்கு செலுத்தாரு.
இது உண்மையாவே அவர் வெற்றி பெற்றதுக்கு உண்டான அறிகுறி தான்.
ஏன்
அது
அறிவு தான். ஏன் அப்ப சிம்பிள் இருந்தா
அடிச்சு அவர் தான் வின்னு அந்த இடத்துல.
அப்ப தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்க? விசுவாசிகள் தான் தொண்டர் இருப்பாங்க இல்லையா?
அப்ப நீங்க சொல்றது கொஞ்சம் யோசிக்கிற விஷயம் தான். அப்போ இரட்டையில பக்கம் தான் இருக்கிறாங்க.
ஆமா, சாதாரண பலாப்பழத்துக்கே அவருக்கு அவ்வளவு வாக்கு செலுத்தினவங்க அது சிம்பிள் தானே இருக்கும்
கரெக்ட். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்குன அவருக்கு கிடைக்கப்பட்ட அந்த இரட்டை இலைக்கு எவ்வளவு வலிமை இருக்கு அப்படின்றீங்க இல்லையா?
அப்படின்னு இருக்குது. அப்ப அந்த அந்த சிம்பிள் இருந்தால்தான் அங்க போய் நிக்கணும் நிக்கணும் சொல்லி நிக்கிறாங்களே தவிர மனசு நின்று ஏங்க சிம்பிள் இப்ப நேரா ஒரு பொதுவில் ஒரு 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 கருத்து கணிப்பு வைக்கலாமே, வச்சு பார்க்கட்டுமே, யாருக்கு வாக்களிப்புன்னு சொல்லிட்டு
இப்ப இன்னொரு நுணுக்கமான ஒரு கேள்வி. இப்போ சசிகலா அவர்கள் அம்மா அதிமுகன்ற ஒரு கட்சி உருவாக்குறேன்னு ஒரு செய்திகள் வந்தாலும் கூட சசிகலா என்ன சொன்னாங்க, அனைத்து அதிமுக தொண்டர்களையும் ஒன்றிணைக்கணும், அம்மாவுடைய ஆட்சி எம்ஜிஆர் தலைவருடைய ஆட்சி கொடுக்கணுங்கிறதான் எங்களுடைய நோக்கம், அதுக்காக தான் வெயிட் பண்றேன்னு பல செய்தியாளர் சந்திப்புல சொல்லிட்டே இருந்தாங்க. ஓபிஎஸ் தான் சொல்றாரு. இப்ப சசிகலா திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்போ அதிமுக அங்க இருக்கு, எடப்பாடி கிட்ட இருக்கு. இப்போ அதிமுக ஜெயலலிதா அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய எண்ணத்தையும் ஆட்சி கொடுக்கணும்னு நினைக்கிறது சசிகலா அவருடைய எண்ணம் பலிக்காமல் போயிடுமா? ஏன்னா அவர் கட்சி புதுசா தொடங்குறாங்கல்ல, என்ன வித்தியாசம் இருக்கும் இப்போ இங்க?
தொடங்கினாலும் அதை மீட்டு தான் எடுக்க முடியும். இப்ப அடுத்து அதை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துருவாங்களே, இப்ப அங்க ஃபுல்லா வீழ்த்திடுவாங்க அந்த கட்சியை.
அதிமுக எடப்பாடி சைட்ல இருக்கிறது வீழ்த்துவாங்கன்றீங்க.
அது ஆமா ஆமா வீழ்த்திடுவாங்க. வீழ்த்தி அங்க இருக்கிற ஆளு இங்க வந்து சேர்ந்துருவாங்கல்ல.
அப்போ இது வந்து இப்ப பலம் பெறுமா?
இப்ப ஒண்ணும் இல்லைங்க, கட்சியில வந்து இப்ப அதிமுக ஏன் சேர்க்கலன்னு வந்து கவனிக்கணும். முதல்ல சசிகலா அம்மையார் ஏன் சேர்க்கல? எத்தனையோ பேருக்கு நீங்க பாத்துருப்பீங்க. நான் பார்த்து இங்க நம்ம தொகுதியில அதிமுக அடிப்படை தொண்டில இருந்து அம்மா எடுத்துட்டாங்க.
ம் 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 ம்
செல்வி ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அடிப்படை தொண்டை தூக்கிட்டாங்க.
ம் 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 ம்
அந்த அவங்க சேர்த்துக்கலையா? சேர்க்க முடிச்சு இருக்காங்க.
சேர்த்தாங்க.
எத்தனை பேர் சேர்த்துட்டு கட்சி தூக்குனாங்க, திருப்பி சேர்த்துனாங்க. அப்ப என்ன இது சேர்க்க முடியாதா? இது விதி விலக்கா? அப்போ இது என்னன்னா சேர்க்கக்கூடாதுன்னா தனக்கான பயம்.
இல்ல, சேர்க்க முடியாதுங்கன்னு அதிமுக பைலாவிலே இல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படி உருவாக்கப்படலை.
அதான் சொல்ல வரேன், உருவாக்கல தொண்டர்களுக்கான ஒரு உருவாக்கப்படுதுங்க.
அனைத்து தொண்டர்களும் சேர்ந்து ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கிறவர் தான் ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் பொறுப்புன்னு விதியே இருக்குது.
அப்படிதான் இருக்குது. அதான் சொல்ல வரேன்.
ஒருத்தரை நீக்கி வந்து சேர்க்கக்கூடாதுன்னு விதியே இல்லையே, பைலாவே இல்லைன்றதான் சொல்லுது.
இல்ல இல்ல அதான் சொல்ல வரேன். இது எதுக்கு சேர்க்கல அப்படின்னா, அடுத்து சசிகலா அம்மையார் வந்து அந்த கட்சி அதிமுக என்ற அந்த அந்த தளத்துக்குள்ள அந்த தளத்துல அந்த பெருந்தளத்துல உள்ள நுழைஞ்சாங்கன்னா கட்சியை மொத்தம் வந்து சேர்ந்துரும்.
ம் கைப்பற்றி விடுவார்களோ?
கட்சியில இருக்கிற எல்லாருமே.
சோ இப்போ சூசகமா அதுக்குண்டான முயற்சி தான் இருக்கும். இந்த கட்சி புது கட்சிங்கிறது அதுக்கு அச்சாரம் தானா?
ஆமா, அதுக்கான திட்டம் தான் இது.
ஓபிஎஸ் அப்போ துணை போவதற்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ கண்டிப்பா இருக்குன்னு தான் எடுத்துக்கலாம்.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, இருக்குது இருக்குது. ஏன்னா அவங்க ஏற்கனவே அதிமுக மீட்டெடுப்பது அவங்களோட லட்சியம், கனவும்.
ம்
அப்போ அதிமுக மீட்டு தான் எடுக்க முடியும் இல்லையா?
ம் அப்ப மிகப்பெரிய பரபரப்பு இருக்கு வர 24ஆம் தேதி அம்மாவுடைய பிறந்த நாள் அன்று.
இப்போ தனியா வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சுக்கல,
ம்
அம்மா இதுதானே வருது, அம்மா தான் வருது.
அம்மாவுடைய விசுவாசத்தின் அடிப்படையில் அம்மா பேர்ல தான் அம்மா அதிமுகன்னு கொண்டு வர்றதாக இருக்கிறாங்க.
கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, ஏற்கனவே அதிமுக தாங்க அது, அதிமுக கட்சி தான். ஆனா அம்மா அதிமுக வருது இல்லையா, அது அம்மா சார்ந்தானே வருது.
ஓ, பெரிய தொடர்பு இருக்கு அப்போ.
ஆமா, அதோட ஒண்ணு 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 இணைப்பு தானே அது, அதை தாண்டி ஒண்ணு ஓடி இல்லையே.
ஸோ அதிமுக தொண்டர்களை காப்பாற்றி,
இப்போ அம்மா முன்னேற்ற கழகன்றது வேற, ஆனா இது அப்படி இல்லை. அம்மா அதிமுக, அதிமுக தான் இது.
ஓ, அப்படி நேரடியாக பொருள்படுது அதுல.
ஆமா, அந்த கட்சியை மீக்கிட்டா முன்னாடி அம்மா தான் சேர்த்துக்கிறாங்க. ஆனா அதிமுக ஒரு பேர் வந்து, அப்ப அதிமுக தானே அது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக, இது இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இது அம்மா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அவ்வளவுதான்.
வித்தியாசம் வரும், பெருசா போயிடல இல்லையா?
ஸோ மிகப்பெரிய அதிரடி எல்லாம் காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம்.
தாராளமா காத்துனுக்குது.
என்ன நடக்கும் அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்கலாம். தங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.